எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நாடகத்தில் இருந்தால் எல்லாம் நடக்கும். சிலர் இப்படி தான் இருக்காங்க. அதாவது நாடகத்தில் இருந்தால் அது நடக்கும்ல, நாடகம் முயற்சி செய்ய வச்சா செய்ய வைக்கும்ல, நான் ஏன் கஷ்டப்படணும், அது நடக்கும்போது நடக்கட்டும், தன்னால் நடக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு அவங்க அந்த மாதிரி சிந்தனை வர்றதுக்கு காரணம் என்னென்னா, இந்த நாடகம்ன்றது ஒரு 5000 வருஷம் ட்ராமா. இது சுகம் பாதி துக்கம் பாதின்னு பிரிக்கப்பட்டிருக்கு. சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கம், துவாபர கலியுகம் இந்த பூமியில நரகம். அப்போ இது ஏற்கனவே ஸ்கிரிப்டடு. எல்லா 5000 வருஷம் தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி திரும்ப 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 நடந்துன்னு இருக்கு. இனி ஒரு வாட்டி நடந்துட்டு இருக்கு, இனி பல கோடி வாட்டி நடக்க தான் போகுது. இது வந்து ஸ்டாப்பிங்கே இல்லாமல் நடந்து போயிட்டுருக்கு. அதில் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஏன் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கணும், நடக்கிறபடி நடக்கட்டும், ட்ராமாவில் இருந்தால் நடக்கட்டும், கிடைக்கணும் இருந்தால் கிடைக்கட்டும் இப்படின்ற ஒரு பார்வையில் இருக்காங்க. சில தினங்களுக்கு முன்னாடி பரமாத்மா இந்த டாப்பிக்கை டச் பண்ணார். பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, நாடகத்தில் இருந்தால் நடக்கும், நாடகம் முயற்சி செய்ய வச்சா செய்விக்கும், செய்யட்டும், இந்த பார்வை தவறு அப்படின்றார். நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, அதுக்கு பலன் கிடைக்கும். நாடகம் செய்விச்சா செய்விக்கட்டும் அப்படின்னு நினைக்கிற பார்வை சரியில்லை அப்படின்னு பரமாத்மா கிளாரிஃபை பண்றார். இது ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்களேன், இப்போ ஏன்னா எல்லாத்துக்கும் நம்மள தான் எக்ஸாம்பிள் எடுத்துக்க முடியும். ஏன்னா அதுதான் யாருக்கிட்டையும் பர்மிஷன் கேட்காம சொல்ல முடியும், அதனால அப்படி சொல்கிறேன். நான் ஒரு 16 வருஷமாக ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ஆக்சுவலாக நான் வந்தது வந்து என் கடன் தீர்றதுக்காக வந்தேன். என்னோட கற்பனை என்னென்னா, ஒரு 6 மாதத்தில் கடன்லாம் தீர்ந்துடும், அதுக்கப்புறம் திருப்பியும் பிஸ்னஸ் அது இதுன்னு பண்ணி லைஃப்பில் செட்டில் ஆகி அமெரிக்காவில் ஆஃப்ரிக்காவில் எங்கேயாவது ஒரு கண்ட்ரியில் செட்டில் ஆகி நல்லா வாழ்ந்து டைம் கிடைக்கும், நம்ம கதை முடிஞ்சோட கிளம்பி போயிடலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்தேன். ஆனால் அந்த கடன் வந்து போயினே தான் இருந்தது. நான் வந்த 3வது மாதமே நான் என்ன பண்ணேன்னா, வாணியெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன் சென்டரில். ஓகே, 6 வருஷமாக நான் வந்து பாடி முகப்பேர் அங்கே கிளாஸ் எடுத்திருக்கேன். கடந்த ஒரு 9 வருஷமாக நான் வந்து யூடியூப் ஸ்பேஸ்லேயும் இருக்கேன். அப்போது என்ன முடிவு பண்ணேன்னா, என் பிரச்சனை தீரும்போது தீரட்டும், இந்த விஷயங்கள் ஒரு சைடு பேரலாக நடக்கட்டும். அப்படின்னா என்ன, தினசரி எழுந்து அமிர்த வேளையில ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்யறது, 4 பேஜுக்கு வாணி இருக்குது அது படிக்கிறது கேட்கறது, ஸ்ரீமத் பரமாத்மாவோட உயர்ந்த வழியை ஃபாலோ பண்ணுறது, சேவை பண்ணுறது, நமக்கு தெரிஞ்ச புரிஞ்ச ராஜயோகத்தை சக ஆத்மாக்களுக்கு சொல்கிறது தான் நம்ம பண்ணுற சேவை. இதை வந்து நான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தீர்மானமாக எடுத்திருக்கேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லுவேன், அவ்வளோதான். இப்படி திரும்பி பார்க்கும்போது 16 வருஷம் ஓடிடுச்சு. ஒருவேளை கடன் 100க்கு 100 அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் சேவை பண்ண வருவேன் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருந்தால் இன்றைக்கி கூட என்னால் ஸ்டார்ட் பண்ணியிருக்க முடியாது. இப்போ போன 16 வருஷம் போனது போனது தானே.
கரெக்டாக ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அட்டாக் வந்தது. அன்னைக்கு போயிருந்தோன்னா ஒன்றுமே பண்ணாமல் இருந்து, அதாவது கடன் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணலாம்னு நினச்சிருந்து அட்டாக் வந்து போயிருந்தோன்னா ஒரு புண்ணியமும் சம்பாதிச்சிருக்க மாட்டோம். கரெக்டாக? ஒரு புருஷார்த்தமும் நம்ம சைடில் நடந்திருக்காது. கரெக்டு தானே? ஸோ ஒரு வேலை முடிஞ்சால் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறேன், இதெல்லாம் வந்து சரியான புரிதல் கிடையாது. பாருங்களேன், ஒரு மனிதன் அவன் வாழ்க்கையில் 3 3 நாள் தான் வாழணும். ஒன்று நேற்று, ஒன்று இன்னைக்கு, ஒன்று நாளைக்கு. நேற்றும் நாளைக்கும் வந்து அவன் கனவுல தான் வாழ முடியும், நினைவுகளில் தான் வாழ முடியும். இன்னைக்குன்றதான் நிஜம். இன்னைக்கு கூட நீங்கள் என்ன சொல்றீங்க, அது நடந்தா பண்றேன், இதை நடந்தா பண்றேன்னு சொல்லிட்டு காலத்தை தள்ளி போட்டீங்கன்னா என்னைக்கு தான் பண்ணுவீங்க? பாருங்களேன், இந்த தலையெழுத்து அப்படின்றது அவங்கவுங்க தான் உருவாக்கிக்கிறோம். இந்த பிறவின்றது என்ன? போன பல பிறவிகளுடைய வெளிப்பாடு தான். போன பல பிறவிகளை நம்ம செய்த பாவம் புண்ணியத்தோட வெளிப்பாடு தான் இந்த பிறவி. சரியா? அப்படி நம்ம இந்த பிறவிக்கு வந்துட்டோம். ஸோ அதோட இம்பேக்ட் ஒன்று இருக்கா? இந்த பிறவியில் நமக்கு அப்பா அம்மா அப்படின்னு ஒருத்தவங்க கிடைக்கிறாங்க. அவங்க நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. இப்படி படி, இந்த வேலையை பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அது ரெண்டாவது விஷயம் நம்மளை தாக்குறது, ஐ மீன் ஒரு இன்புட் நமக்கு. மூணாவது நம்ம வாழக்கூடிய சொசைட்டி. இந்த சொசைட்டி வந்து சில ரூல்ஸ் எல்லாம் சொல்லுவோம், இப்படி தான் வாழணும், அப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும்னு. மூணாவது அது. நாலாவது வந்து நம்ம will power. அந்த வில் பவர்னா என்ன? நான் செய்து காட்டுவேன், நான் முடிச்சு காட்டுவேன் அப்படின்னு ஒரு will power நமக்கு வர்றது. அஞ்சாவது நம்ம செய்யக்கூடிய செயல். நம்ம எண்ணம் சொல் செயல் மூலம் நல்லது பண்ணால் நம்ம நல்லது நடக்கும், கெட்டது செய்தால் கெட்டது நடக்கும். இது நம்ம ஏற்கனவே தெரியும். இதெல்லாம் சேர்ந்து நம்ம புதுசாக வாழ்க்கை ஆரம்பிக்கிறோம் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அது வந்து நமக்கு ஒரு குணமாகும். அதுக்கப்புறம் அது நம்ம கேரக்டராக செட் ஆகிடும். அதுதான் நம்மளுடைய தலையெழுத்து, டெஸ்டினி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ டெஸ்டினி யார் உருவாக்குறா? நம்ம தான் உருவாக்குறோம். இது ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ட்ராமாவில் அது தானாக நடக்கும் அப்படின்லாம் நினைக்கிறதுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிறது வந்து ஸ்கூல் லைஃப் தான் பெஸ்ட் லைஃப். அப்படின்னு என்ன? ஸ்கூலில் படிக்கிற மாணவர்களுக்கு என்ன சொல்லுவாங்க? அன்னன்னைக்கு ஒழுங்காக ஸ்கூலுக்கு வாங்க, ஸ்கூலில் டீச்சர் சொல்கிறத ஒழுங்காக கேளுங்க, அவங்க கொடுக்குற ஹோம்ஒர்க்கை அன்னன்னைக்கே பண்ணுங்க, அன்னைக்கு சொல்லி கொடுத்தது அன்னைக்கே படிங்க, இப்படியெல்லாம் பண்ணால் நீங்கள் கிளாஸ் ஃபஸ்ட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது ஃபெயில் ஆகிற பையனுக்கும் தெரியும். ஆனால் யார் இதை சொன்னதை கடைப்பிடிச்சானோ, ஹோம்ஒர்க் அன்னன்னைக்கே பண்ணுறான், அன்னன்னைக்கே படிக்க வேண்டியதை படிச்சிட்றான், ஸ்கூலில் அட்டன்டிவாக இருக்கான், அட்டண்டன்ஸ் 100% இருக்குது, இவெல்லாம் வந்து என்ன பண்ணுறான்னா நல்ல மார்க் எடுக்கிறான், இல்லை ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறான். யார் ஒருத்தர் இன்னைக்கு படிக்கலைன்னா நாளைக்கு கூட படிச்சுக்கலாம், ஸ்டெடி ஹாலிடேஸில் படிச்சுக்கலாம், இப்படி தள்ளி போடுறவங்களுக்கு கடைசியில் எக்ஸாமில் ஜஸ்ட் பாஸ் ஆகலாம், பார்டரில் பாஸ் ஆகலாம், இல்லை ஃபெயில் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு ஜாஸ்தி. சரியா? அதனால யாராவது ஒருத்தர் இந்த நினைவோடு இருந்தீங்கன்னா, அதாவது ட்ராமாவில் இருந்தால் நடக்கும்ல, ட்ராமா முயற்சி செய்ய வச்சா செய்விக்கும்ல அப்படின்னா நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இழக்க தான் போகிறீங்க. நீங்கள் பெருசாக சாதிக்க போகிறது கிடையாது. இந்த புரிதல் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வந்தால் நல்லது. புரியுதுங்களா? ஸோ இது ஒவ்வொருத்தருக்கும் உள்ள ஒரு முயற்சி. நிறைய பேர் இந்த இதில் கன்ஃபியூஸ்டாகவே இருக்காங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கேன், எனக்கு இப்போ 50 வயசு ஆகுது, 58 வயசில் ரிட்டையர்மெண்ட் ஆகிடுவேன், பேங்க் பேலன்ஸ் மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் 24 ஹவர்ஸ் ஃப்ரீ தான், நான் அப்போ வந்து சேவை பண்ணுறேன் அப்படின்னு. அதுக்கு பரமாத்மா என்ன சொல்கிறான்னா, அச்சானக் அப்படின்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்ண. அச்சானக்னா என்ன வேணால் எப்போ வேணால் இது வேணால் நடக்கலாம், எதுவுமே கேரண்டி கிடையாது லைஃப்பில். யார் உங்களுக்கு கேரண்டியாக கொடுத்தா 58 வயசு வரைக்கும் இருப்பீங்க, அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் சேவை பண்ண வரைக்கும்? பொதுவாக நடந்தால் நல்லது, நடக்கணும்னு என்ன கேரண்டி? நான் அப்படி தான் நினச்சேன். எனக்கு வந்து 36 போல் எனக்கு என்ன வயசு இருக்கும், ஒரு 63 வயசு இருக்கும். இல்லை ஓகே கணக்கு போட்டுக்கோங்களேன், நான் 63 64 வயசு தான் இருக்க முடியும். பொதுவாக இப்போ பூமியில் எஸ்பெஷலி இந்தியாவில் வந்து ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் என்னென்னா 71 72. ஸோ ஜாலி அது வரைக்கும் வந்துடுவோம்ல. ஒன்று கர்மாதீதாகி போவோம், இல்லாட்டி இதே சரீரத்தில் ஜட்ஜ்மெண்ட் வரைக்கும் நம்ம போயிடுவோம். அதெல்லாம் அப்படி போகிற போக்கு போட்டோம். 3 வருஷத்துக்கு முன்னாடி அட்டாக் வரும்போது தான் தெரியுது என்ன வேணால் நடக்கலாம், எப்போ வேணால் நம்ம போகலாம். ஸோ நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இன்னைக்கு தான் நமக்கு கடைசி நாள். இன்றைக்கே சில டைம் நம்ம கிளம்ப வேண்டி வரலாம். அப்போது இந்த டைம் நம்ம ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும். ஆத்மாவின் தந்தை அன்பாக நினைவு செய்து பாவத்தை அழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். இப்போ நான் திரும்பி பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஒரு 16 வருஷமாக இருந்திருக்கேன், 16 வருஷமாக சேவையும் பண்ணியிருக்கேன். என் வாழ்க்கையில் நிறைய என்ன சொல்கிறது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தால் கூட ஒரு சைடில் நான் இது சம்பாதிச்சு வச்சுருக்கேன். என்ன புண்ணியம்ன்ற ஒரு கணக்கு நான் சம்பாதிச்சு வச்சுன்னு தான் இருக்கேன் டெய்லி. ஸோ யாராவது ஒருத்தர் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க இந்த ட்ராமா செய்விக்கும், ட்ராமா முயற்சி செய்ய வைக்கும் இப்படிலாம் நினச்சி உட்காந்து நின்றீங்கன்னா நீங்கள் ஏதோ தப்பான கால்குலேஷன் போட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தினசரி பண்ண வேண்டியது என்னென்னா, நைட்டு படுக்க போகும்போது இந்த 4 விஷயம் பண்ணிட்டீங்களான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அமிர்த வேலை பண்ணனா, வாணி படிச்சனா, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணா, சேவை பண்ணனான்னு பாருங்கள். இதே மாதிரி நாளைக்கு ஒரு நாள் பண்ணணும்னு முடிவு பண்ணுங்க. அடுத்த நாள் நைட்டு திரும்பவும் இதை அப்டேட் பண்ணுங்கள். இறைவனுக்கு வந்து கணக்கு வழக்க கொடுங்க, சார்ட்டு வைங்க. திரும்பி பார்த்தீங்கன்னா நம்ம வந்த மாதிரி 16 வருஷம் 17 வருஷம் அந்த மாதிரி கணக்கு வழக்கு வந்திருக்கும். ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். எனக்கு வேற ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நிறைய பேருக்கு என்னன்னா கொஞ்ச நாள் வந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் போயிடுவாங்க, காணாமல் போயிடுவாங்க, ராஜயோகம் ப்ராக்டிஸே பண்ண மாட்டாங்க சில வருஷங்களா.
அப்புறம் ஏதோ டச் ஆகி திரும்பி வருவாங்க. இந்த நிலைமை எனக்கு இருந்ததே கிடையாது. 16 வருஷம் இருக்கேன்னா 16 வருஷமும் இருந்திருக்கேன், 16 வருஷமும் கன்சிஸ்டண்டாகவும் இருந்திருக்கேன். இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ பரமாத்மா வாணிலே சொல்கிறாரு, ட்ராமா நடத்தும், ட்ராமா செய்விக்கும், ட்ராமா பண்ணணும்னா பண்ணணும், இப்படியெல்லாம் நினச்சி உட்காந்துன்னு இருக்காதீங்க, முயற்சி செய்யுங்க, முயற்சி திருவினையாக்கும் அப்படின்றார். ஒரு வாணியில் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்னதான் தலைக்கீழ் இருந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ரிசல்ட்டே வரலன்னு வச்சுக்கோங்க. பரமாத்மா சொல்கிறாரு, நான் உங்களுக்காக உங்களுடைய கணக்கு வழக்கை மாற்றி உங்களை ஜெயிக்க வைப்பேன் அப்படின்றார். அப்புறம் வேற ஒன்று சொன்னார். இப்போ இந்த 108 மணி மாலைன்னு ஒன்று இருக்குல்ல, ஆக்சுவலாக என்னென்னா 108 மணி தானே நல்லா பாஸ் ஆனவங்க 16 8 பேர் வந்து நம்பர் 1ல வராங்க இல்லையா, 8 மணி மாலையில் வராங்க. அதுக்கப்புறம் 108 மணி மாலைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, 108 மணி மாலை சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க, நமக்கு அதுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பே இல்லைல்ல, ஏற்கனவே யாரோ எடுத்துட்டாங்க, நான் என்ன புருஷார்த்தம் பண்ண. பரமாத்மா சொல்றாரு, அந்த செயின் இருக்குல்ல போடுறாங்கல்ல, அதில் மாலையில் வந்து மணிகள்லாம் இருக்கும்ல, அதுக்கு அழகுபடுத்துறதுக்கு வேற வேற கலரில் மணியெல்லாம் போடுவாங்க தெரியுமா, இந்த மாதிரி நான் எக்ஸ்ட்ரா கோப்பேன், அதில் உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பேன் அப்படின்றார். அவர் சொல்ல, ட்ராமாவோட கிரியேட்டர், ப்ரொடியூசர், டேரக்டர் எல்லாமே நான் தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் பண்ணுற முயற்சிக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ரூல்ஸ் எல்லாம் மாற்றிப்பேன். இந்த 108 மணி மாலையுமே இனி ரெடி ஆகலைன்றார். அது காரணம் என்ன, நம்ம புருஷார்த்த லெவல் அப்படி இருக்குது. ஒரு நாள் நம்ம பண்ணுற புருஷார்த்தம் பார்த்தீங்கன்னா சத்தியகுலத்தில் முதல் நாள் வர மாதிரி இருக்கும், அடுத்த நாள் நம்ம புருஷார்த்தம் பார்த்தீங்கன்னா திரேதாயுகத்துக்கு கடைசியில் போகிற மாதிரி இருக்கும். அதனால வந்து 108 மணி மாலை ரெடியே பண்ண முடியல அப்படின்றார். அது கடைசியில் ஜட்மெண்ட் டைமில் தான் பர்ஃபெக்டாக ஃபைனலான மணிமாலை வரும் அப்படின்னு பரமாத்மா சொல்கிறார். ஸோ நம்ம முயற்சி பண்ணி அந்த மணிமாலை லெவலில் வர்ற அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஸோ யாராவது ஒருத்தர் இந்த புரிதலோடு இருந்தீங்கன்னா, ட்ராமா செய்விக்கும், ட்ராமா புஷ் கொடுக்கும் அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் தப்பாக கால்குலேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா நல்லது. ஓகே, வேற ஒரு கேள்வி ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இந்த சாலி கிராமம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த வார்த்தை வானிலை வருது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்களேன், என்னுடைய பேர் வந்து Premanandhan Narayanan. பூமியில் 800 கோடி பேர் இருக்கணும். 800 கோடி பேருக்கும் அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் இருக்கும். கரெக்டாக? ஒருத்தருக்கு அவங்க பேரே பிடிக்கலன்னா அவங்க கெசட்டில் கொடுத்து அவங்க மாற்றிப்பாங்க. அப்போ இது வந்து சரீரத்துக்கான பேர். ஆத்மாவின் தந்தை பரமாத்மா, அவருடைய இயற்பெயர் சிவன். அவருக்கு மட்டும்தான் ஆத்மாக்கு பேர் இருக்கு. அப்போ நம்ம ஆத்மாக்களுக்கெல்லாம் என்ன பேர்? 800 கோடி பேர் இருக்கும். 800 கோடி ஆத்மாக்களுக்கு என்ன பேர்? என்ன பேர்னா சாலி கிராமம்னு பேர். ஸோ பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, பூஜை நடக்குதுல்ல சிவன் கோயிலில், சிவன் கோயிலுக்கு சிவன் லிங்கத்தை வச்சு பூஜை பண்ணுவாங்க. அப்புறம் குட்டி குட்டி குட்டியாக சில லிங்கங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அதை என்ன சொல்லுவாங்க? சாலி கிராமங்கள்னா. இப்போ சாலி கிராம பூஜை நடக்குது அப்படின்னுவாங்க. ஸோ இறைவனோட ஆத்மாவுக்கு பேரு சிவன்னு பேரு. சிவன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா ஒளி புள்ளின்னு அர்த்தம். அவரோட செயல் வந்து மங்களகாரகன், விஸ்வ கல்யாணக்காரி, உலகத்துக்கு நன்மை செய்பவர்னு அர்த்தம். அப்போ நம்ம ஆத்மாக்களுக்கு கலெக்டிவா என்ன பேருனா சாலி கிராமம்னு பேர். இது ஏற்கனவே ஒரு தலைப்பில் வீடியோ போட்டுட்டோம்.
இருந்தாலும் இந்த சகோதரி கேட்டதுனால அவங்களுக்கு வாய்ஸ் நோட் போட்டுட்டேன். இந்த மாதிரி ஏன்னா எல்லா 5000 வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பாங்கன்னு சொல்கிறதுக்கு இல்லைல்ல, அது எப்பயோ போட்டது. நிறைய பேருக்கு தேடினாலும் சொல்லிட்டேன் கிடைக்காம இருந்திருக்கலாம். அதனால இந்த கேள்வி கேட்டாங்க, அதுக்கு நான் பதில் சொன்னேன். அதை வந்து இன்னும் ஞாபகப்படுத்துகிற மாதிரி வச்சுக்கோங்களேன். அதை வந்து அதனால் இன்றைக்கி வீடியோவில் அதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி திரும்ப சொல்கிறோம், அவ்வளோதான். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.